ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகம் சார்பாக நூறு முதியோர்களை கோட் படம் பார்க்க கூப்பிட்டு போயிருக்காங்க தேட்டருக்கு. அதாவது பாலவாக்கம் விஸ்ராந்தி ஆசிரமத்தை சேர்ந்த நூறு முதியோர்களை ஒரு பஸ் வச்சு தேட்டருக்கு கூப்பிட்டு போயிட்டு கோட் படத்தை காமிச்சிருக்காங்க இலவசமா. அண்டு படம் பார்த்துட்டு கோட்டோட வெற்றியை கேக்கு வெட்டியும் கொண்டாடி இருக்காங்க. அண்ட் இதே மாதிரி ஆல்ரெடி அனாதை இல்லத்தை சேர்ந்த குழந்தைகளுக்குமே ஒரு ஷோ தனியாக போட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வுகளுமே பார்க்க எமோஷனலாக இருந்துச்சு. அண்டு கோட் படமும் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு படம் தான். மெயினாக சின்ன சின்ன கண்கள் சாங் வர இடத்துல நிறைய பேர் எமோஷனல் ஆனதை பார்க்க முடிஞ்சது தேட்டர்லயே. மெயினா ஜீவன் கேரக்டர் அதுக்கப்புறம் வில்லனா மாறப்போகுதுன்றதை நிறைய பேர் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் அந்த இடத்துல இருந்து படத்தை வேற விதமாகவும் கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா யங் தளபதியை வில்லனா காமிக்காம ரெண்டு தளபதியும் சேர்ந்து மோகன் அவர்களை ஃபைட் பண்ற மாதிரி ஒரு வெர்ஷன் சும்மா யோசிச்சு பார்த்தேன். பட் இப்படி பண்ணியிருந்தா ரொம்ப யூஸ்வல் ஆயிருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி எல்லா படத்துலயும் அந்த மாதிரி தான் காமிப்பாங்க. பட் ஸ்டில் சின்ன சின்ன கண்கள் சாங்ல நாலு பேர் ஒன்னா இருக்கிற மாதிரியான அந்த ஃபேமிலி அழகா இருந்துச்சு. I think நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு தாட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேபி இதையும் டிஃப்ரெண்டா பண்ணணும்னா இந்த க்ளோன் கேரக்டர் இவங்களோட பாசத்துல திருந்தி ரெண்டு தளபதியும் சேர்ந்து ஓஜியை எதிர்க்கிற மாதிரி இருந்தா இன்னும் பயங்கரமா இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோட் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிறைய வெர்ஷன்ஸை நாமளே திங்க் பண்ற மாதிரியான பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் திரும்பவும் thalapathy நடிக்க வந்தாருன்னா கண்டிப்பா பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு நிறைய எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.